வணக்கம். மேச ராசி நேயர்களுக்கு வணக்கம். செல்வ கணபதியின் அருளால் மேச ராசியினருக்கு உலகில் உள்ள அனைத்து எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் என்னை சுற்றி உள்ள அனைத்து மேசராசினியர்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் உடல் ஆரோக்கிய பிரச்சனை விலகட்டும். விநாயகர் பெருமான் அருளால் செல்வம், வேலை, ஆரோக்கியம், நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் அந்த செல்வ கணபதி அருளால் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த வார கிரக நிலைகள் குரோதி வருடம் ஆவணி மாதம் 14ஆம் தேதி தட்சிணாயன காலம். தட்சிணாயன காலம். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ராசிக்கு 2இல் குரு பகவான், 3ஆம் இடத்தில் செவ்வாய். செவ்வாய் ஒரு 2 நாட்களுக்கு முன்பு பெயர்ச்சி ஆகியுள்ளார். 4இல் சந்திரன், சுகஸ்தானத்தில் சந்திரன், 5ஆம் இடத்தில் புதனும் சூரியனும், 6இல் சுக்கிரன் கேது, 6ஆம் இடத்தில் பாம்பு, 6ஆம் இடத்தில் புதன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். 12ஆம் இடத்தில் ராகு, சனி 11ஆம் இடத்தில். மேசராசியில் பல பேர்கள் யோகமான நிலையில் உள்ளார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வளர்ச்சிகள் உண்டாகட்டும். அன்னை காளிகாம்பாள் அருளால் கிடைக்கட்டும். இது பாதித்தவர்களுக்கு மட்டும். அதாவது மேசராசி அஸ்வினி பரணி கிருத்திகை கேது திசையில் பிறந்திருப்பார்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். பரணி சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்றவர்கள். பரணி நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்திருந்தால் அந்த வீடு சுபிட்சமாக இருக்கும். அடுத்து கிருத்திகை சூரிய நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். தொடர்ந்து சூரிய திசை, செவ்வாய் திசை, ராகு திசை. ராகு திசை என்றாலே ஒரு கேள்விக்குறி வரும் மேசராசிக்கு. மேசராசிக்கு ராகு திசை ஒரு சிலருக்கு மட்டும்தான் நன்மைகள் செய்யும். பெரும்பாலும் பல விதமான பாதிப்புகள் வந்துள்ளனர். அனைவருக்கும் வணக்கம்.
மேஷராசி நேயர்களுக்கு பணிவான வணக்கம். மேஷராசி நேயரில் ஒருத்தருக்கு ரொம்ப சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் அவர் எதையுமே கிரகிக்கக்கூடிய தன்மையில் நல்லா புத்திசாலித்தனமாக இருந்தாருங்க.
என்ன தசை
அந்த மேஷராசி நேயர்களுக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம் ராகு தசை நடக்குது. இந்த நேரத்தில் அவர் ஒரு தேவைக்காக ஒருத்தர்கிட்ட நகையை வாங்கினார். அதை வாங்கி என்னுடைய தேவை பூர்த்தி பண்ண உடனே உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேன்னு அதை வாங்கி நான் விற்றுட்டேன். இப்போ என்னுடைய தேவையெல்லாம் பூர்த்தி ஆயிடுச்சு. ஆனால் நான் சொன்ன டைமுக்கு அதை நான் திருப்பி அவங்களுக்கு நான் கொடுக்க முடியல. அதிர்ஷ்டம் ஒரு வழியில் வந்தால் கஷ்டம் 10 வழியில் வந்துடுச்சின்னு சொல்லிட்டு அந்த நேயர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு.
மேசராசி வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாரு, அரசாங்கத்தில். அவருக்கு ஒரு சிக்கல் வரும் பொழுது அவர் நண்பர் ஒரு உதவி பண்ணுறாரு. பெரிய ஒரு பணம், அந்த பணம் என்ற நிலையில் இல்லாமல் நகையாக கொடுக்குறார். அந்த நகையை வந்து நீங்கள் அடமானம் வச்சு கொடுத்துக்குங்க, மிச்சம் வந்து உங்களுக்கு பணம் வரும்போது மூட்டி கொடுத்துருங்கன்றாரு. இவரால் வந்து அதை விற்றா இவருக்கு அடமானம் வச்சா இவருக்கு எதிர்பார்த்த தொகை வரவில்லை. அதனால் அவர் அடமானம் வைக்கிறத விட வித்துடுறாரு. விற்றுட்டு நம்ம அதே மாதிரி அந்த அந்த நகைகளை ஃபோட்டோ எடுத்து கொடுத்து நகை கடையில் கொடுத்து ஜுவல்லரியில் போய் ஆர்டர் கொடுத்து செஞ்சு கொடுத்துடலாம், வேறு ஒரு இடத்துல நம்ம பணம் வரணும். ராகு தசை நடக்குது. அவருக்கு வந்து ராகு வந்து பிறக்கும் பொழுதே ஜென்மத்தில் இருக்கார். ராகு தசை நடக்குது. ரொம்ப அதாவது ஆரம்பம் நல்ல செல்வம் வந்தது. அதில் இப்போ திருப்பி கொடுக்க முடியாமல் அவங்களும் வந்து ஒரு வருடமாக கம்முன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கேட்க ஆரம்பித்தாங்க. கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாக கேட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் அன்பு குறைஞ்சது. அதுக்கு அது ஒரு மாதத்துக்கு அப்புறமா என்னங்க நான் எத்தனை வாட்டி கேட்குறேன்னு அப்படின்னு அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போய் இன்றைக்கி வந்து காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு எனக்கு வந்து கொடுக்குற அளவுக்கு, அதாவது நாணயத்தை எப்படியாவது காப்பாற்றணும்னு நான் வந்து துடியாக துடிக்கிறேன். ஆனால் எனக்கு வர வேண்டிய பணம் வரலை, எனக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு கேட்டிருக்காரு. ராகு தசை, ராகு வந்து ஜென்மத்தில் ராகு இருக்குது. மேசராசிக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 100% 80% பேர்களுக்கு மேசராசினருக்கு ராகு தசை அந்தளவுக்கு சாதகமாக இருக்காது. அதுக்கு என்ன பரிகாரம்? முதல்ல வந்து உங்களுக்கு வந்து அந்த பாம்பு உங்கள் ராசியிலே ஜென்மத்திலே இருக்குது. இப்போது விரயஸ்தானத்தில் பாம்பு இருக்குது. நீங்கள் ராகு மாறி 10 மாதம் மேலே ஆகுது. அப்போது மறுபடியும் உங்களுக்கு ஜென்மத்தில் வந்திருக்கும் போது தான் நீங்கள் வந்து அந்த கடனை வாங்கியிருக்கீங்க. அப்போது நீங்கள் திருநாகேஸ்வரம் முடிஞ்சால் ஒரு முறை போயிட்டு அந்த ராகு திசை நன்மைகள் செய்ய சாந்தி செய்யுங்க. ஒன்று. இன்னொன்று, வீட்டாண்ட இருக்கக்கூடிய உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கோயிலில் நவகிரகத்தில் ராகுவுக்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அதாவது ஒரு முடிஞ்சால் ஒரு 4-5 பேருக்கு அன்னதானம் கொடுங்க. லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். கடன் தீர்க்கக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர். லட்சுமி அன்னையை தன் தான் கூடவே வச்சிருப்பார். எதிரிகள், அதாவது ஏதாவது உங்களுக்கு வந்து எதிரிகள்னா யார் யார் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமான சூழல் உருவாகுதோ அந்த சூழல் விலக லட்சுமி நரசிம்மருக்கு வழிபடுங்கள். கண்டிப்பாக அது மாற்றம் வரும். இது உடனே ஒரு வாட்டி போய் சாமி கும்பிட்டுட்டு விளக்கேற்றிட்டு வந்தால் வராது. தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். அந்த உங்கள் நண்பரிடம் நேரடியாக சென்று வேறு அதாவது சாட்சிக்காரன் காலில் போய் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலே விழுந்துடலாம் இல்லையா? அங்கே போயிட்டு அவங்கக்கிட்டே போயிட்டு நேராக முதல் பிள்ளையாருக்கு ஒரு அர்ச்சனை, லட்சுமி நரசிம்மருக்கு அர்ச்சனை, மேசராசிக்கு அதிபதியான முருகப்பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு நேராக அவங்கள போய் பார்த்துட்டு பேசிட்டு, நான் எப்படியாவது என் தலையை அடமானம் வச்சா நான் கொடுத்துட்றேன், இவ்வளோ நன்றி, இவ்வளோ பொறுத்துக்கிட்டீங்க, இன்னும் ஒரு 3 மாதம் பொறுத்துங்க சொல்லி டைம் கேட்டுங்க. அதுக்கப்புறமா இந்த பரிகாரங்கள் தொடர்ந்து பண்ணுங்க, முயற்சியும் செய்யுங்க. பரிகாரம் பண்ணால் மட்டும் காசு வந்துடாது, முயற்சியும் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த பணத்தை கொடுக்கக்கூடிய சூழல் வந்துடும். அடுத்த கொஸ்டின்.
ஒரு நேயருங்க, மேஷராசி பரணி நட்சத்திரம், செவ்வாய் தசை நடக்குது. இந்த செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சமாகி அந்த தசையை நடத்துது. எனக்கு வேலை இல்லை, திருமணமும் ஆகலை, பப்ளிக்கில் எனக்கு சொசைட்டியில் என்னுடைய மரியாதையே ரொம்ப கம்மியாக இருக்குது. இதெல்லாம் எனக்கு எப்போ கிடைக்கும்?
கல்யாணம் ஆகலை.
கல்யாணமும் ஆகலை, வயசு 35 ஆயிடுச்சு.
ஓகே ஓகே, அதான் கல்யாணம் ஆகலைன்னா நீங்கள் வந்து இப்போ குரு தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்காரு. நிச்சயம் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க. தொடர்ச்சியாக செய்யுங்க. எதையும் வந்து நிறைய பேர்கள் எனக்கு ஃபோனில் பேசும்போது சாமியை கும்பிடுதே எனக்கு இவ்வளோ விளக்கேற்றி எனக்கு எந்த ஒரு அதாவது ஒரு பக்கம் ஒரு நல்லது நடந்து வந்ததுன்னா நாலா பக்கம் எனக்கு கெட்டது தாங்க காத்துன்னு இருக்கு, சுற்றி அப்படி தான் அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் உங்கள் வாழ்க்கை தீர்மானம் நடக்கும். இறைவன் ஏற்கனவே எழுதப்பட்டது ஒவ்வொருவர் வாழ்க்கையும். அதனால் வந்து உங்கள் ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதுன்னு பார்த்துங்க. என்ன தசை நடக்குது, தசைக்குண்டான கிரகம் எங்கு இருக்கிறது, எந்த கிரகம் பார்வை பெற வேண்டும் என்பதை பார்த்து, அதாவது அதாவது ஒரு தசை நடக்கும்போது குருவோட பார்வை இருக்கணும். குருவோட பார்வை வந்து அந்த தசை யோகத்தை கொடுக்கும். குரு பகவானுக்கும் அந்த தசை தசா புத்தி 3 கடவுளையும் வழிபட்டு வாருங்கள். அந்த நிலை மாறும். உங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் திருமண பாக்கியம் உண்டாகும். அடுத்த கொஸ்டின்.
ஒரு மேஷராசி நேயருங்க, அவருக்கு வந்து குரு தசை நடக்குது. அவருக்கு 3 மகள்களை திருமணம் பண்ணி கொடுத்துட்டாரு. அதில் 2 மகளுடைய கணவர் இறந்து விட்டாங்க. எனக்கு அத்தனை வசதியும் இருக்குது, எதையுமே குறை இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கேன். இருந்தும் என்னுடைய 2 பெண்ணுடைய கணவர் இறந்துட்டாங்க. இந்த கவலையே என்னை ரொம்ப வாட்டி வதைக்குதுங்க. இதுக்கான நிம்மதியை நான் எங்கே போய் தேடுறது, எந்த சாமியை கும்பிடலான்னு கேட்குறேன்.
மறுபடியும் அந்த கேள்வியை சொல்லுங்க.
ஒரு மேஷராசி, குரு தசை, 3 மகள்கள் இருக்காங்க. அதில் 2 மகள், 3 பேருக்குமே நான் திருமணம் பண்ணிட்டேங்க. அந்த 2 மகளுடைய கணவர் வந்து இறந்துட்டாங்க. இது எனக்கு பெரிய இடியா பேரடியாக வந்துடுச்சு. இதை நான் எப்படி பிரார்த்தனை பண்ணி இதை மாற்று வழியில் யோசிக்கிறதுன்னு தெரியல அப்படின்றாருங்க.
இல்லை, இப்போ நிறைய இருக்குது, மாற்றுகள் நிறையா இருக்குது. மேசராசிக்கு இப்போ நேரம் நல்லா இருக்குது. லாபஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். குரு தனஸ்தானத்தில் இருக்கார். நேற்று முந்தா நாள் வரைக்கும் செவ்வாய் அவரும் தனஸ்தானத்தில் இருந்தார். இப்போ பயிற்சியாக இருக்கார். சூரிய பகவான் வந்து 5ஆம் இடத்துல அவரும் ஆட்சி பெற்றிருக்கார். மேசராசிக்கு இப்போ நேரம் நல்லா இருக்குது. அது இன்னைக்கு ஏதோ உங்கள் ஜாதகம் நீங்கள் சரியாக பார்க்காம திருமணம் பண்ணியிருந்தா அது போன்ற விஷயங்கள் நடக்கலாம். அதற்கு பரிகாரம்லாம் நிறையா இருக்குது. மறுபடியும் மேட்ரிமோனியில் போயிட்டு இன்னொரு மாப்பிள்ளையோ அதை பார்த்து திருமணம் செய்யுங்க. இந்த முறை செய்யும் பொழுது திருத்தணி கோயிலில் திருமணம் பண்ணுங்க. மாங்கல்ய தோஷம், கலத்திர தோஷம், திருமண தடை தோஷம், ராகுகேது தோஷம், நாகதோஷம், செவ்வாய் தோஷம் இவங்க இருக்கிறவங்க எல்லாம் திருத்தணி முருகப்பெருமான் சன்னதியில் தாலியை வந்து அந்த தங்கத்தாலியை முருகப்பெருமான் பாதத்தில் வைத்து முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் செய்து 5 மாலைகள் முருகப்பெருமான் கழுத்தில் அந்த பூஜை அந்த ஐயர் வந்து மாற்றி மாற்றி போட்டு 2 மாலை ரிட்டர்ன் கேட்டு அந்த மாலையை நீங்கள் மாற்றிக்கொண்டு அந்த தாலி அந்த பாதத்தில் இருக்கும் பொழுது இறைவன் அருள் பெற்று இறைவனோட சக்தி அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து மாங்கல்ய தோஷம் நீங்கும். அந்த தாலியை நீங்கள் கட்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து மறுபடியும் அந்த அது போன்ற செயல் வராது. இன்றைக்கி வந்து அதாவது கணவர் இருந்து கொண்டே மனைவி இருந்து கொண்டே எத்தனோ பேர் பார்த்தீங்கன்னா இப்போ 2 கல்யாணம் 3 கல்யாணம்லாம் சாதாரணமாக ஆகிப்போச்சு. அதனால் இது வருத்தப்படாதீங்க. ஏதோ கர்மா. இது வந்து அவர் கேட்ட கேள்வினா, நான் ஏதாவது போன ஜென்மத்தில் கர்மா பண்ணியிருப்பேனா அப்படின்னு கேட்டார். அதுக்கு உங்களுக்கு மனசில் ஏதாவது ஒரு உங்களுக்கு அது மாதிரி இருந்ததுன்னா, ஏழை பெண்களுக்கு திருமணம் நடக்கும் பொழுது அந்த திருமணத்திற்கு உண்டான அந்த தாலியை நீங்கள் செஞ்சு கொடுங்க. அந்த அதாவது ரொம்ப வறுமையில் இருக்கும் பொழுது சனீஸ்வர பகவானின் அருள் பெற்ற குழந்தைகள் யார் யார் என்றால் ஏழைகள், காது கேட்காதவர்கள், பேச முடியாதவர்கள், நடக்க இயலாதவர்கள், கைகள் அதாவது இதில் வந்து வறுமையில் இருக்கவங்களுக்கு, வசதியாக இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு எல்லா தேவையும் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதில் அப்படிப்பட்ட அவங்களுக்கு நீங்கள் வந்து திருமணத்திற்காக ஏதாவது உதவி செய்வதன் மூலமாக அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். அடுத்த கொஸ்டின் தான்.
ஒரு மேஷராசி நேயருங்க, இவருக்கு வந்து சனி தசை நடக்குது. லக்னத்திலேயே சனி இருக்காரு. இருந்தும் எனக்கு வீடு விற்பனை ஆகலை. எனக்கு தனுசுலேருந்து குரு பார்வை வந்து மேஷராசிக்கு வந்துருச்சு. இப்போ கோச்சாரமாக சனி பகவானும் மேஷராசி தான் பார்க்குறாருங்க. இருந்தும் என்னுடைய வீடு விற்பனை ஆகலை, நான் கேட்குற தொகை கிடைக்கல.
ரொம்ப விலை கம்மியாக கேட்குறாங்க. இது எப்போ அந்த வீடு விற்பனை ஆகும்னு கேட்குறாரு.
என்ன தசை நடக்குது?
அவருக்கு வந்து ராகு தசை நடக்குதுங்க.
ராகு தசை நடக்குது. இப்போ செவ்வாய் உங்களுக்கு வந்து தனஸ்தானத்தில் குருவோடு இணைந்து குருமங்கள யோகம் கொடுத்து கொண்டிருந்தார். மேச ராசிக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். சில சமயங்களில் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யாமல் அதை தவற விட்டு விட்டு மற்ற நேரத்தில் சில முயற்சிகள் செய்தால் அந்த காரியங்கள் நடைபெறாது. அதனால் இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த காரிய சக்தி பெற வேண்டும் என்றால் காஞ்சிபுரம் வழக்கத்தீஸ்வரர் கோயில் அங்கு சென்று அந்த மகா சிவலிங்க மேனியாக மகா சொரூபமாக சிவபெருமான் காட்சி கொடுப்பார். அங்கு அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்தில் வில்வ இலை, பசும்பால் வாங்கி கொடுங்க. அந்த அபிஷேகத்தில் கலந்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய இடத்தோட இடம் தானே?
ஆமாங்க.
அந்த நகலை வந்து அந்த ஜெராக்ஸ் அதில் அவங்களோட பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணி வாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு சாதகமாக நடைபெறும். மேசராசினியர்களுக்கு இப்போ கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் சனி ரொம்ப, அதாவது சனி மந்தகாரகன், மெதுவாக செய்வார். 30 ஆண்டுகளுக்கு தேவையான சொத்துக்களை கொடுக்கக்கூடிய நேரம். உடல் ஆரோக்கியம் சரியாக ஆஞ்சநேயர் பகவானுக்கு எல் தீபம், ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி, அவரே வரிய ஸ்தானாதிபதி மேச ராசிக்கு. குருவும் செவ்வாயும் உங்கள் ராசிக்கு அதிபதியும் சேர்ந்த ஒரு புது சக்தியாக உருவானது தான் திருச்செந்தூர் முருகப்பெருமான். அவர் குருஸ்தலம் ஆலங்குடி என்றாலும் திருச்செந்தூரும் குருஸ்தலம் தான். அந்த குரு பகவான் அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு தொடர்ச்சியாக வழிபட்டு வாருங்கள். அங்கே போய் வழிபட முடியலனாலும் நீங்கள் அந்த ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்கும். மேசராசிக்கு இப்போ வந்து நல்லா இருக்க நேரம். உங்களுக்கு நீங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா உங்கள் ஜாதகம் சுய ஜாதகத்தில் ஏதோ பிரச்சனைகள், கிரகங்கள் சாதகமாக இல்லை, பாதகமாக உள்ளது என்று தான் அர்த்தம். அதனால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசையை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த தசைக்குண்டான தெய்வங்களுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வாருங்கள். அதன் பிறகு முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து நீங்கள் எது ஏதாவது தெய்வமே நம்மளை கை விட்டாலும் அந்த உழைப்பு முயற்சி வந்து சனீஸ்வர பகவான் வந்து உழைக்கிறவங்களை பார்த்தா சனீஸ்வர பகவான் ரொம்ப பிடிக்கும். புரியுதுங்களா? அவங்க எவ்வளோ அந்த அந்த உழைப்பு முயற்சி தொடர்ந்து செய்து வாருங்கள். கிரகங்கள் இன்னும் மாறிக்கொண்டே இருக்கும். நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வரும். மேசராசினியர்கள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு இயல்பாகவே இயற்கையாகவே அவர்களுக்கு வந்து கருணை உள்ளம் கொண்டவர்கள். அதில் சில பிரச்சனைகள் வரும். சில பேர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆஃபீஸில் கடன் வாங்குறது, இல்லை வந்து இதில் நீங்கள் பணம் போட்டால் இவ்வளோ பணம் வரும், அதாவது வந்து 1 லட்ச ரூபா கட்டினா மாதம் 10,000 20,000 தரேன்னு சொல்லி நீங்கள் டிவிலெல்லாம் பார்க்கலாம், புரியுதுங்களா? அது மாதிரிலாம் தயவு செஞ்சு நீங்கள் அதில் மாட்டிக்காதீங்க. மாணவ மாணவிகளுக்கு இது அற்புதமான காலகட்டம், நிறைய நன்மைகள், தடை ஏதும் இல்லை. திருமணமாகாதவர்களுக்கு குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு சென்னை சூளை அங்காள பரமேஸ்வரி அல்லது உங்கள் நீங்கள் இருக்கும் பகுதியில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அந்த அன்னைக்கு தீபம் ஏற்றி அவங்களுக்கு ஒரு புடவை வச்சு யாராவது அந்த புடவையை அந்த திருப்பி வாங்கி அந்த உங்களுக்கு வறுமையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு, அதாவது இளம் பெண்களுக்கு, திருமணமான பெண்களுக்கு அந்த புடவையை கொடுக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மேசராசினருக்கு எல்லா வேலைவாய்ப்பு, நிறைய நன்மைகள், உடல் ஆரோக்கியம், தீர்க்க ஆயுள் எல்லாமே கிடைத்து எல்லா ஐஸ்வர்யங்களோடு நலமோடு வாழ எதிரிகளுக்கும் உதவி செய்யக்கூடியவர்கள் மேசராசினியர்கள். இந்த மேசராசினியர்களுக்கு நன்மைகளை உண்டாக்கட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.
நமது நேயர்கள் ஆள் போல் தழை தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க சென்னை சூளை அங்காள பரமேஸ்வரி அருட்கடாட்சம் மேஷராசி நேயர்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் அதை வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை எங்களுக்கு கேள்வியாக எழுதுங்க. ஏதாவது அதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவில் அதுக்குண்டான பதிலை நாங்கள் சொல்லுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க.